நந்தன் முகுந்தன் வைகுந்தன் தந்த அகமந்த போதன் ஆதர மத்தவ மாதவ கேசவ
இது என்னடா?
ஆதர மத்தவ மாதவ கேசவ அம்மா கந்தனா சம்மாரம் செய்தவன் அம்மா கந்தனா சம்மாரம் செய்தவன் ஒன்றை எடுத்து கூட பிடித்தவன் கோபியாராதே மோனத்தை காத்தவன். எனக்குள் என்னை போலுக்கு நிறந்தவனா நான் கெடுத்த யோகி.
திருவிழா யார் யார் இருக்குன்னு சொல்றீங்களாம்மா?
எனக்குள் என்னை போலுக்கு நிறந்தவனா நான் கெடுத்த யோகி. எனக்குள் என்னை போல் எங்கு நிறந்தவன்.
ஏய் வருவான்.
சுத்துறா டேய்.
எடுத்து கூட பிடித்தவன் கோபியாராதே மோனத்தை காத்தவன்.
வந்துட்டேன்டா.
ஏய் உக்கார்றா.
நீ போன
ஏய்
நான் தெரியவே மாட்டேங்குது.
கொஞ்சம் நவர்றா சாமி,
ஏ நாராயணா கோவிந்தா
கீழே நவர்றா, அங்க பாரு.
கோவிந்தா.
டேய் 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 ஏ பேமானி, என்னடா என்னடா ஆச்சு? ஏய்
ஏ கோயிந்தா கோயிந்தா கோயிந்தா,
ஏ கோயிந்தா கோயிந்தா இல்லடா, கோவிந்தா கோவிந்தா.
ஏ செருப்படி மலையானே செரு மலையானே.
அது என்ன ஒரு பக்கம் போயிட்டு போயிட்டு வருது வாயு? ஏ திருப்பதி மலையானே திருப்பதி மலையானே கோவிந்தா கோவிந்தா அப்படி சொல்றா.
எங்க இருக்கிறியா கோயிந்தா? எவ்வளவு நக்கிறியோ கோயிந்தா?
ஏய்
ஏ சாணிக்கு மல்ல வாரா, சாணிக்கு மல்ல வாரா. ஏ ஏய் மோல,
ஏய் ஏழுமலைடா பேமானி.
என் பக்கத்துக்கு மெச்சி பகவான் வருவார் பாரு.
ஆமா ஆமா, பக்கெட் இல்லடா, பக்திக்கு மெச்சி.
ஆ, என் பக்கத்துக்கு மெச்சி வருவார் வருவார் வருவார்.
ஏய் என்ன ஒரு பக்கம் கை காட்டுற, ஒரு பக்கம் வாய் இப்படி அடிக்குது.
அது யாரு கேட்பாங்களோ அவங்க கேட்பாங்க. நான் ஒண்ணு ஓட வாய உண்டா வரா ஆறா வரேன்.
ஏய் அவன் அவன் கோவிந்தா என்றுமே கூவி வருகிறாங்க. அடே பக்தா,
ஏன் வேண்டிய வரத்தை கேளடா, கேளது பக்கம் வேண்டிய வரத்தை கேளடா. நீ வேண்டிய வரத்தை கேட்டால் ஆண்டவான நான் தருவேன். ஏ கேளடா பத்த கேளடா. அடே பகுத்தாய்,
அடே ஆனால் சுவாமி
உனக்கு என்ன வர வேணுமா? அத்தையை கேள், அத்தையை தருகிறேன்.
அத்தையா தெரியுதாயா?
அத்தையே தருகிறாயா?
நான் அத்தையை தர நீ புள்ள கொடுத்துட்டு போவ, அந்த வரத்தை தருகிறேன்.
அப்படி வர்றாங்க கொடுப்பாய்.
ஆமாம்,
ஒன்னே இல்ல, ஒரு பதினஞ்சு பேத்துக்கு விட்டு பார்சல் பண்ணுவாங்க.
போய் போய் பிசுக்கோ
ஏய் ஆமா
பதினஞ்சு டீ கவலையே படாத. இந்த தெருவுக்கு அடுத்தால பக்கத்தால தெருவுல காளை மாடு கட்டிக்கிற எவ்வளவு பால் வேணாலும் போய் கறந்துக்க.
ஆமா, காளை மாட்டுல பால் வரும்,
ஏன் வராது?
டேய், அவன் சொன்னது உண்மைதான்டா.
பசு மாட்டுல வருமா? காளை மாட்டுல வரும்.
உனக்கு தெரியாத
எருதின்பால் கறந்து குடித்தது உண்டு. எருத்து மாட்டுடைய விந்து அந்த பசுங்கண்டுல இருந்தாதான் பால் சுரக்கும். அவன் உண்மைதானே சொல்றான்,
சரி சரி,
உண்ட வர்றேன்.
அந்த விந்து வந்து அது கர்ப்பப்பையில போடலாம், பால் சுரக்காது, வெறும் மாடு தான்.
ஆமா ஆமா, சூப்பர் சூப்பர்.
அவன் நல்லா தானே சொல்றான், அவனை போய் தப்பா சொல்றான். அடே பக்தா,
வேற ஏதாவது வர
ஒண்ணு இழைக்க மாட்டேங்குது.
ஒத்தேன்றா பக்தா, வாரியா நாடகம் பெண்ணா பக்தா.
அப்படியா?
டேய், அப்படி வர கொடுப்பதாக என்ன ராம பண்ற பட்டே போட்டிருக்கிற?
ஏய் ஏய் ஓய்வா சொல்றான்.
ஆமா, இதெல்லாம் கேக்குறிய நீ யாரு? பாக்குறது பூடு கலர்ல இருக்கிற.
ஏய் Blue blue colour.
English English blue colour blue colour.
ஏய் ப்ளூடா.
ஆ புழு புழு.
ஆ
நீ யாரா தம்பி?
பகவானுடைய கலர்ல தெரிய நீ யாரு?
நீ யாரு?
நியாயமா கேக்குற.
ஆ
சரி, இந்த ராமத்துடைய பெருமை தான் சொல்ல, அப்புறம் நான் சொல்றேன் ஆரம்பித்தேன்.
அப்படியா?
ஆமா,
நான் யார் தெரியுமா? வைவந்தமே பற்புடமா இருக்கும்படியான சாத்தாதி நமோ நாராயணமூர்த்தி.
இருக்கும்படியான
அவருடைய பாதத்தை என் மார்பிலும் அவருடைய நாமத்தை திருமேனியிலும் சாற்றிக்கொண்டு திருப்பதிக்கு நடந்து பாத யாத்திரையா போறேன்.
மேனியிலும் யாத்திரையாக போகிறாய்.
அப்படி போகும்போது உண்டியல் எடுத்து செல்வேன், பிச்சை எடுத்துட்டு போறது.
சரிதான்.
அப்படி போகக்கூடிய வழியில யாராவது வந்து அப்படியே வரம் கொடுத்துக்கிட்டே போறது. ஏன் அடியார்கள் நல்லா இருந்து சொன்னால் ஆண்டவனே சொன்ன மாதிரி.
நல்லா இரு சொன்னால் அந்த ஆண்டவனே சொன்ன மாதிரி நல்லது.
அதனால நான் சொன்னா நீ நல்லா இருப்படா. என்ன எல்லாம் இவன் இப்ப நினைப்ப மனசுக்குள்ள என்ன நம்ம தலையெழுத்து கருமாந்திரம், நம்ம ஆட்டாட வரக்குள்ள அம்மாட்ட பால் குடிச்சிட்டு இருந்தது, இப்ப இது வந்து நம்மள நல்லா இருப்புன்னு சொல்லுதுன்னு பொண்டாட்டி ஒருத்தவன் மனுஷன்.
அதான்
வாத்தியாரு வாத்தியார் புள்ள இருந்தா என்ன காலில்?
ஐயோ பேமானி.
வாத்தியார் புள்ளியா இருந்தா கால்லடா.
ஆ ஆ
என்ன நான் பகவானுக்கு பட்டேன், பகவானுக்கு பட்டேன். என்ன அடிச்சுன்னா பகவான் அடிச்ச மாதிரி, என்ன அடிச்ச பகவான் அடிச்ச மாதிரி, என்ன அடிச்ச பகவான் அடிச்ச மாதிரி.
என்னடா ஒரு போஸ் கொடுக்குறான்.
ஒருத்த நீ என்ன அடிச்ச உன் மேல சாபம் கொடுத்துருவேன்.
அதானா
ஆமாங்க, நீங்க யாருங்க?
தெய்வத்தை விட ஆசாமி தான் பெரிது.
ஆ, தெய்வத்தை விட ஆசாமியே பெரியவர்கள்.
எப்படியே தெய்வத்தை விட அதுதான் சொன்னா இந்த உள்ளமே பெருங்கோயில்.
இந்த உள்ளமே பெருங்கோவில்.
இந்த உள்ளத்தை கோயில வச்சிருக்க பத்தியா பகவானுடைய திருநாம பார்த்து வச்சாங்களா?
ஆமாங்க, அவருடைய பாதமே இது
இந்த உள்ளமே பெருங்கோயில் ஊன் உடம்பே ஆலயமா தெல்ல தெரிந்தவர்க்கு சீடரையோ ஒரு சிவலிங்கமா.
பெரும் கோவில் ஆலயமாம். நல்லா தெரிந்தவர். ஆமாங்க, ஒரு சிவலிங்கமாக தெரியும்.
ஏன்னா தெய்வத்தை ஐம்புலங்களை அடக்கி அந்த ஆண்டவனை நினைக்கும் போது அதுதான் சொன்னா பெரிதே பெரிது பூணம் பெரிது, பூணமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தின் பூத்தோர், கலியமாலோ அழகடலில் என்றோர், அழகடலோ குருமுனி கலசத்துக்குள்ளடக்க, குருமுனி கலசமோ இந்த பூமியின் செருமன், இந்த மண்ணோ ஆயிரம் படாமணி படைத்த ஆதி சேசனுக்கு ஒரு தலை பாரம்.
ஐம்பூலை மடக்கி ஆஹா பெரிதா பெரிது புவனம் பெரிது. நான்முகன் படைப்பு. கரியன்மால் உந்தியில பூத்தோர். அலகடலிலே துயன்றோர். குருமணி கலசத்துக்குள் அடக்கம். சிறிதளவு மண் ஒரு தலை பாரம்.
ஆதி சேசனோ சிவ உமையால் சிண்டி விரல் மோதிரம்.
உமையவளுக்கு சுண்டி விரல் மோதிரம்.
அந்த உமையவளோ சிவனுக்குள் அடக்க, சிவனோ தொண்டருக்கு அடக்கம்.
ஈசனுக்குள் அடக்கம். இப்பேற்பட்ட பெருத்த தொண்டர்களுக்கு அடக்கம்.
தொண்டர்கள் அந்த சபை, இந்த தொண்டர்கள் எல்லாம் உள்ளமா வைத்திருக்கிய நீ தாண்டா பெரியவன்.
ஆமாங்க ஆமாங்க, நல்லதுங்க நல்லதுங்க.
அப்படி இருக்க என்ன எவ்வளவு வேணாலும் பேசலாம்.
இருக்க எவ்வளவு வேணாலும் பேசிக்கொண்டே போகலாம்.
அந்த பகவானுடைய
என்ன பண்றது, நேரம் நம்மளுக்கு முன்னாடி ஓடி போச்சு.
போறதே தெரிய மாட்டேங்குது அந்த நேரம்.
என்ன பண்றது, எப்பயா இருந்தாலும் போய் சேர வேண்டியதுதான்.
அன்னைக்கு கொண்டாந்து கொண்டாந்து செட்டில் ஒரு செட்டில் ஆடினேன்.
டைமுங்க. ஆ
ஏண்டாந்த டைம் ஆகும்னு நினைச்சேன்.
ஆ
இந்த டைம் போறத தெரிய மாட்டேங்குது. ஏய், நான் யார் தெரியுமா?
ஆ ஏய் ஏய்
நான் அரி கரி மூலம் என்று என் மாதவா யாவரும் இனவணங்க யாவரும் இனவணங்க ஆதிமகன் நாயே
ஐயா,
கரியர திட்டமாக கபட சூத்திரனாக
அதான்டா தெரியும். ஒத்தரக்காரா மண்டை பறந்துடும் போகிற போய் உட்காரலாம்.
பக்தா, நான் யார் என்பது உனக்கு தெரிய வேண்டும்.
ஆ
வரமாக பொன்னவரை இலைக்காய்,
ஆ சரோஜ், என்னங்க
பொன்னவரை இலைக்காய்.
பொன்னவரை இலைக்காய்.
பகவான் ஏற்கனவே காலத்திலே பொன் போன்ற திரகத்துடையவன்.
பொன் போன்ற திரகத்தை உடையவர் பகவான்.
ஆழகாலத்தை திரகத்தில் இருந்த போது நீல சந்தனம்.
நீல சாம்பல வர்ணனாக மாறினார்,
துவாபர யுகத்துல கண்ணனா பிறந்து பூதிக்கு பால குடிக்க பச்சை வரணும்.
பச்சை வர்ணனாக மாறிவிட்டார்.
பொன் போன்ற திரகத்துடையவன்.
பொன் போன்ற திரகத்தை உடையோர்
ஆவி என்ன சொல்லக்கூடிய ஆ இனங்களை மேய்த்து.
ஆதினங்களை மாடு மேய்ச்சிங்க.
ஆமா,
மாடு மேய்ச்சது எம்மா பெருமையா சொல்றான் பாராட்டு. ஆட மாடு மேய்ச்ச பயல.
ஏய், அந்த பகவான் கோவே, ஏ கோவே, தர்மதேவதையா இருக்கப்பட்ட பசுவை பார்த்து ஏ கோவேன்னு கூப்பிட்டாராம்.
கோவே ஏ கோவே, ஆமாங்க, ஏ கோவே என்று கூப்பிட்டார்.
அதான் கோவிந்தா என்ற நாமதேயம்.
கோவிந்தா என்ற நாமதே அதனால் வந்தது.
கோவுகளை மேய்ச்சேன், ஆவுகளை மேய்ச்சேன்,
ஆஹா, ஆவுகளை மேய்த்தோம்,
இலை ஆள் இளமேலன் பள்ளி கொண்டிருந்தேன்.
ஆள் இலை மேல் பள்ளி கொண்டிருந்தீர்கள்.
கா என்னன்னு சொல்லக்கூடிய கன்றாய வந்தாசுரனை பிடித்து கரகரவென்று சுயற்றி விலாங்காயில் அடித்துக் கொண்டே.
ஆஹா, கரகரன்னு சொல்லிட்டு விளாங்காயிலே அடிச்சு கொண்டுட்டீங்க.
ஆமா,
ஆஹா,
போய் என்ன சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் காற்று, மரம், செடி, கொடி, அசைய பொருள், அசைய பொருள், பூவன நடப்பன சகல தேவங்களை குறித்து வைத்திருக்கக்கூடிய சங்க சக்கர துலபமான தரித்த
இந்த பூ உலகத்திலே அசையாத பொருள், ஆஹா சங்கி சக்கரம் துலமமாலையும் தரித்த
நான் தான் ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
யாரு கோவிந்தாவா?
ஆமா,
ஏ பகவானா, ஏ நாராயணா, ஏ நாராயணா, ஏ கோவிந்தா, ஏ நாராயணா, ஏ பாட்ட நாசம் பண்றியாடா வாங்கடா போய். ஐயா ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஐயா ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. பரதநேசா பாண்டவ தூதா பாதம் பணிந்தோமே. ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஏ கோவிந்தா, ஏ பகவானே, ஏ நாராயணா, உனக்கு என்ன குறை?
ஏண்டா ஏன்பா என்னடா என்னடா உனக்கு அப்பேற்பட்டு?
ஏ ஆண்டவா, ரொம்ப எவனா ஆட்டை போட்டான்டா கடவுளே.
ரொம்ப ஆட்டை போட்டு டேய் சொம்பு குடுங்கடா. டேய்
பகவானே, எனக்கு ஏன் இந்த நிலைமை?
ஏனப்பா ஏண்டா ஒரு மானிடனாக பிறப்பதான் அரிதான வாழ்வு.
இது கேட்க மாட்டியா? ஆமாங்க, அரிதான வாழ்வு
எப்படி மானிடன் அரிதாக அரிது, மானிடனாக பிறப்பது அரிது.
மானிடனால் பிறப்பதரிது.
அப்படி மானிடனாக பிறந்தாலும் பாவப்பட்ட ஜென்மமா பெண் ஜென்மம்.
ஆமாங்க, பெண் ஜென்மம்
அந்த பெண் பெண் ஜென்மத்தை நீக்கி ஆண் ஜென்மமா பிறப்புதான் அதை விட அரிதாகும்.
நீக்கி அதை விட அரிது.
அப்படி ஆண் ஜென்மமா பிறந்தாலும் ஒன்ன போல கூன் குருடு செவிடு வேடுன்னு சொல்லக்கூடிய அவயங்கள் குறையில்லாமல் பிறப்பது அதை விட அரிது.
ஆமாங்க, நொண்டி மோடம் இல்லாத போறது ரொம்ப ரொம்ப அரிது.
முத ஜென்மத்துல யாராரு தாயை எட்டி வச்சானோ அவன் கால் வராது போகும்.
பணம் நான் குடிச்சிருக்கணும்.
முத ஜென்மத்துல தந்தை தாயை அவன் அடிக்கணும் அவன் கை வராது போகும்.
ஐயோ, இந்த ஜென்மத்துல நான் அடிச்சு விட்டேங்க.
சிவன் சிவன் சிவன்ரா.
அப்ப
யாரோ அப்படியா?
அப்புறம் நான் ஏன்டா அடிக்கிறேன்?
அது மட்டும் பெரிதில்லை. நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கல்விக்காலம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு போதினம், மனைவி காலம், பூர்வை காலம், இப்படி சொல்லப்பட்ட கலைகளை கற்றுணர்ந்த பிறப்பது அதை விட அரிதாகுமா?
சாஸ்திரம், கல்விக்காலம், தத்துவம், போதினம், ஆஹா பொருள் காலம், ஆஹா மன்மதலீலையை வென்றார். அது சேருதுங்க இதுல. ஆ
அப்படி பிறந்த வாழ்வையானது அவாளவாள் செய்த புண்ணிய காலம் எவ்வளவு காலம் இருக்கிறதோ அவ்வளவு காலம் தான் அந்த மண்ணு மேல வாழ்க்கை.
ஆய பகவானே, அதெல்லாம் ஒரு பக்கம் கிடக்கட்டும் சாமி. இது ஏன் வந்ததுன்னு கேட்டீங்களா?
ஏன் வந்தது?
உங்களுடைய பாதத்தையும் நாமத்தையும் சாற்றிக் கொண்டு திருப்பதிக்கு போறேன் திருப்பதிக்கு போறேன்னு ஊர் ஊரா தெரு தெருவா போய் பிச்சை எடுக்கிறது.
பாவத்தை செய்.
ஆனா திருப்பதிக்கா போனேன்?
இல்ல
நோ, it is not. திருப்பதிக்கு போறது இல்ல, வேற எங்க போன?
இதை மட்டும்
நேரா டாஸ்மாக் ஒயின் ஷாப்புக்கு போறது.
ஆ
உண்டி எடுத்த காசு அவன் கல்லா போட்டியில கொட்டிவிட்டு அவன் கொடுக்குற ஒரு கோட்டை அரை கோட்டை வாங்கி நான் குடிக்கிறது.
கொட்டிவிட்டு குடிக்கிறது.
இந்த மாரியே நடந்துட்டு இருந்தது.
அதனாலதான்
இன்னைக்கு இந்த ஊர்ல ஆட்டம் சொன்னாங்க பாரு, தலைவாசல் டோல்கேட்ல வந்து நான் இன்னைக்கு ஃபுல்லா பிச்சை எடுத்தேன்.
ஆ ஆ ஆ
சாயந்தரம் கொண்டு போய் டாஸ்மார்க்ல கொட்டிவிட்டு ஒரு கோட்டை கொடுத்தாங்க.
கொட்டிவிட்டு ஆ
இந்த சொம்புல தான் ஊற்றி செவனப்பு உடச்சி மிக்ஸ் பண்ணி, ஆமாங்க, எடுத்து குடிக்கலான்னு எடுத்தேன்.
ஆ ஆ எடுத்த
தண்டலை வாத்தர் வரலாம் தண்டலை.
இப்படி எடுத்த கை இப்படி திருப்பி கொடுத்துக்காரங்க.
அப்புறம் இந்த கையா ஆ
இந்த கையா சைடிஸ் மிச்சரு ஊறுகாலம் நல்லா இல்லை.
ஆ ஆ ஆ
அதனால முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு கிலோ பன்னி வாரா வாங்கின்னு வந்து அப்படியே பூண்டு தட்டி போட்டு மிளகாத்தூள் அப்படியே கொட்டி எண்ணெய் ஊத்தாத அப்படியே மொள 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 மொளன்னு வறுத்து அல்வா துண்டாட்டம் ஒரு வாரம் எடுத்து வாயில வைக்கலான்னு இப்படி போனேன்.
ஐயோ ஆ ஆ ஆமா
இப்படி எடுத்துட்டு போச்சு பாரு கை, இது ஈத்துன்னு இந்த பக்கம் இப்படி போட்டு
சரி ரைட்டு. இந்த வாய் ஏன்டா அப்படி கோண கோண போகுது?
போய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
போஜனம் இல்லை.
திருப்பதி போறேன்னு சொல்லி போய் சொல்லி உண்டி எடுத்து கோட்டா இந்த சக்காச்சி மக போறான், அதான் எனக்கு ஈத்துட்டு கொடுத்துங்கிறா.
ஆமா
போய் சொல்ல வாய்க்கு போஜனம் இல்லை சொல்ல மாதிரி திருப்பதி போறேன்னு போய் சொல்லிட்டு கோட்டரா குடிச்சேன் பாரு, வாய் அப்பா ஈத்துக்கும்.
அதேதான்.
இந்த காலுக்கு பாரு, திருப்பதிக்கு போகாம டாஸ்மாக்கு போச்சு பாரு, இப்படி ஈத்துக்கிச்சு.
போ அந்த காலை திருப்பதிக்கு போய். ரைட்டு.
பகவானே, நான் என்ன சொல்றேன், என்னதான் இருந்தாலும் திருப்பதி ஏழு மலையில இருந்து என்கிட்ட வந்துட்டேன்.
சரிதான், அதுக்கு தான் சொன்னான். திருப்பதி மலையில ஒன்னிட்டு வந்திருக்கிறேன்.
இப்ப என்கிட்ட வந்துக்கிறேன்.
ஆமா ஆமா.
என் பாவத்தை பார்த்து என் கை காலெல்லாம் சரி பண்ணி விட்டாங்க.
அவளவளுடைய எண்ணப்படி அல்லவோ படி அளக்கக்கூடியவன் பரமன்.
பகவானே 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 வணக்கம்.
என்னப்பா
ஆனா ஓத்த அம்மா என்ன தாலியாரா இருக்கிறா, அம்மா ஓட்டம் உயரவா
இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்துச்சு உனக்கு, அவ்வளவுதான்.
என்னடா?
இவனோட வார்த்தை கேட்டு இவன் நல்லா ஆக்காத. இந்த அம்மா காலம் பூரா அப்படியே இருக்கணும்.
ஆனா ஓத்தாளுக்கு நான் என்ன புள்ளையாரா கொடுத்தேன்?
யாரு கேளு, இவன் அப்படியே போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சுடலாம்.
வாட்ஸ்அப்ல
மற்றெல்லாம் பார்த்து இவனை பார்த்து திருந்துவாங்க பாரு.
ஏன் பேனர் அடிச்சு தெரு தெருவா ஊரு ஊரா ஒட்டி விட வேண்டியதானே?
அதுவும் ரொம்ப நல்லதான்.
உம்மளை செருப்பு கடை வாங்கி அடிப்புண்டா.
அதுக்கு ஆள் வச்சு இல்லையா?
நான் எதுக்கு அடிச்சா பிச்சுக்கும்.
இந்த மா அப்படியே போ,
பணம் வாத்தா மண்டையில மயிர படுற கீரி புள்ள மயிராட்டம் வச்சுக்கிறான் சாமி.
பக்தா. அப்படியானால் நோய் நொடி இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்வது புண்ணிய காலம்.
ஆமாங்க, புண்ணிய காலம்
செல்வத்தோடு வாழ்வதெல்லாம் புண்ணிய காலம் கிடையாது.
உண்மைதாங்க.
அல்லா தெய்வத்தை போல இந்த ஆண்டவன் கிடையாது.
ஆ உண்மை.
எப்படி
எல்லா தெய்வத்தை போல
இந்த ஆண்டவன் பகவானாய நாராயண
என் பெருமானோ தனி.
அவனுடைய குணமோ தனி, அவனுடைய தனி பேர் தனி.
ஆமா சுவாமி.
ஏன்னா யாராருக்கு என்ன செய்ய வேண்டும்,
ஆஹா
மாமா.
ஆஹா
யாராருக்கு என்ன கொடுக்க வேண்டும் அறிந்து குடிப்பவன் தான் பகவான்.
ஆ அறிந்து கொடுக்கக்கூடியவர் பகவான்.
இப்ப அரியகரின்னு சொன்ன பாத்தியா, அப்படி அரியன்னு சொல்லக்கூடிய அரிய ஆதி மூலமே என்று ஒரு காலை தூக்கி கஜேந்திரன் சொல்லக்கூடிய யானை, அந்த யானைக்கு ஒரு பேர் உண்டு.
அரிஹரி என்று சொல்லும் போது ஆஹா ஆஹா யானை, ஆஹா ஆ
ஏன்னா கிரி என்றால் மலை, கரி என்றால் யானை,
கிரி என்று சொல்லக்கூடியது மலை, கரி என்று சொல்லக்கூடியது யானையை குறிக்கும்.
மலை யானை. அந்த யானை காலை தூக்கி ஆதி மூலமே என்று சொன்னது பத்தியா, அவன் யாரு தெரியுமா?
ஆமாங்க. யாரு?
அப்பாதாள உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவிர வாசம் செய்து வரக்கூடிய அவன் தான் தூய்மை கேது பாண்டியன்.
பாதாள உலகத்தில் இருக்க முடியாது தூய்மை கேது பாண்டியன்.
ஒரு காலத்தில் தூர்வாசர் அங்கு சென்றார்.
ஆஹா ஆஹா
அந்த தூர்வாசர் சென்ற போது அந்த தூய்மை கேது பாண்டியன் தாங்கிற மதோ மதத்தோட வந்திருந்தானாம்.
திமுரோட அமர்ந்திருந்தான்.
அந்த தூர்வாசர் பார்த்தார், அதே தூய்மை கேது பாண்டியா, ஒரு யானைக்கு எவ்வளவு மதா மதம் இருக்கிறதோ அதுபோல இருந்தா ஐயா நீ என்ன சொல்ல கரியன்னு சொல்லக்கூடிய யானையா போக சாபத்தை கொடுத்தாராம்.
ஆஹா பாண்டியா இருக்கிறதோ, ஆஹா யானையா போடான்னு ஒரு சாபம் கொடுத்துட்டாரு.
சாபத்தை வாங்கிய தூய்மைகாது பாண்டியன், ஐயா தூர்வாசரே, தவரசி என்று அறியாமல் நான் நாணமற்றிருந்து விட்டேன், என்னை மன்னிக்க வேண்டும்.
ஆஹா துர்வாச பகவானே, ஞானம் இல்லாமல் இருந்து விட்டேன். ஆஹா
இந்த சாபம் யாரால எவனுக்கு விமோசனம் ஆகும்
எனக்கு எப்ப யாரால இந்த சாபம் எனக்கு விமோச்சனம் கிடைக்கும்?
அப்படி என்று கேட்டான்.
ஆஹா
அப்படி தூர்வாசர் சொன்னார், பகவானாகிய நாராயணன் துவாபர யுகத்துல கண்ணனாக பிறக்க போகிறார்.
நாராயணன் கண்ணனாக பிறப்பார்.
அவர் கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தால் அவரால் உனக்கு அந்த சாபம் நீங்கன்னு சொன்னாராம்.
ஆஹா பகவானுடைய கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தாய்வாரால் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்.
ஏன்னா அவன் தான் அந்த சாபத்தை பெற்று யானையாகத்தான் இருந்து தினந்தோறும் தாமரமலரை பறிப்பது, பகவான் பகவானிடத்தை வந்து வைத்து பாதம் வணங்குவது.
ஆமாங்க. இருந்து ஆஹா பாதத்தை வணங்கி செல்வது.
அப்படி அந்த ஏனென்றால் பருத்தவரிசி தடாகத்திலே நீராடச் செல்லும் போது கந்தரோத்திரமாக இருக்கக்கூடிய மனுஷன் தன்னுடைய மனைவியோடு உல்லாசமாக விளையாடி ஜலத்திலே நீராடி கொண்டிருந்தார்.
ஆஹா நீராட போகும்போது மாரிசன் ஆஹா நீராடி கொண்டிருந்தார்.
அப்படி போன போது அவரை பார்த்து, நானும் என் மனைவியை நாம் நீராடுகிறோம், நீ இங்கே வந்தா என்று காலை பிடித்து கரகரவென்று சொல்லிட்டு ஆகாயத்தில் வீசினார்.
ஆமாங்க, நீராடுகிறோம். ஆகாயத்தில் கலகரவென்று சுயத்தில் அடித்தார்.
அந்த பருத்தவரிசியானவர் திரும்பவும் ஜலத்திலே இருந்தார்.
ஜலத்தில் விழுந்து, மனுஷா
அடே மனுஷா, எப்போது என்ன தளத்திலே இருந்து ஆகாயத்தில் இருந்தாய், நான் ஓடி வந்து வீழ்ந்தேன், அந்த வழியானது நலித்தாள இதிலே கராயன்னு சொல்லக்கூடிய முதலையாக நீ போக கடவாய் என்று சாபத்தை கொடுத்தாராம்.
எரிந்தாயோ? ஆஹா ஆஹா மருத்துவ ரிஷி சாபத்தை கொடுத்துட்டார், முதலையா போகணும்.
அந்த சாபத்தை பெற்ற மனுஷன், ஐயா குருநாதா முனிநாதா, நான் அறியாமல் செய்தேன், இந்த பிழைகளை பொறுக்க வேண்டும் அப்படி என்பதாக இந்த சாபத்தை நிவர்த்தி என்ன வை
ஆஹா குருநாதா அறியாத செய்தவை. ஆஹா ஆ எனக்கு நிவர்த்தி என்ன வழி?
கரியன்னு சொல்லக்கூடிய யானையை கைப்பற்றுவாய், பகவான் கையில் இருக்கக்கூடிய சுதேசனம் சக்கரத்தால் உனக்கு சாப மோசனம் தாரா.
கைப்பற்றுவாய். ஆஹா ஆஹா ஆமாங்க, எனக்கு சரியாகி விட்டு போச்சு.
ஏன்னா நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்க நேரம் இல்லை. அதனால உனக்கு பகவானை போல கொடுத்தவனும் கிடையாது, அவனை போல அழிப்பவனும் கிடையாது.
கொடுப்பவனும் கிடையாது, அவன மாதிரி கெடுக்கிறவனும் கிடையாது.
அதுதான் சொன்னான், திருப்பதி மெதியாத பாதம், சிவன் சொல் காலாத செவி, இருப்பவருக்கு இல்லாத கரங்கள், இனிய சொல் கேளாத காது, இப்படி சொல்லக்கூடிய இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆமாங்க. திருப்பதி மிதியா பாதம். ஆமாங்க. கரங்கள் காது. போகலாங்க.
இருந்தாலும் பகவானுடைய திருநாமத்தை சொல்லி என்னை மன்னிக்க வேண்டும் கேட்டாய் அல்லவா?
ஆ ஆ ஆமாங்க.
மகராஜனாக வாய்வா வாய்வா வாய்வா.
ஐயா கையால சீதாராமா ஜெய ஜெகநாதா தயாளனே.
தயாளன சீதாராமா ஜெய ஜெகநாதா பருளாகும் பரமதயாலா ஜெய ஜெகநாதா அபயமென்ற துரோபதைக்கு அபயமென்ற துரோபதைக்கு ஜெய ஜெகநாதா மாறாத துயிலளித்தாய். பகவானே, அபயம் என்று சொன்ன அந்த துரோபதைக்கு மாறாத துயில் கொடுத்த அபிநயத்தை காட்டது போல் என் பாவத்தை மன்னித்து எனக்கு பூர்வ ஜென்ம பலனே கொடுத்திருக்கிறேன்
ஏனப்பா அவ்வளவோ செய்த புண்ணிய காலம் தான் மண்மேல் வாழ்க்கை.
சாமி.
பகவானுடைய நாமதத்தை சொல்கிறாய்.
ஆமா சுவாமி, இப்பொழுது மறந்திருந்து ஊர் ஊராக சென்று நாடு நாடாக பிச்செடுத்து ஆறு மலையை கடந்து ஏழாவது மலைக்கு வந்து உன் உண்டியில திருப்பாகாத கொட்டிடுறேன்.
ஏனென்றால் சென்று பிச்செடுத்து கிடந்து
திருப்பதிலிருந்து வந்த பார், ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ இந்த உண்டியில போட்டினா கொஞ்சமா நான் போய் எல்லாருக்கும் பிச்சை எடுத்துன்னு வந்துருவேன் சாமி.
சரிதான் சரிதான், பரவாயில்லை.
போடு சாமி.
தங்கைதான் தனக்கு விதா மூத்தோர், தங்கை கணவன் தனக்கு மூத்தோர் என்றாரு.
ஆமாங்க. ஆஹா.
ஏன்னா ஒவ்வொருவரும் ஆண்டவனுடைய நாமதேயத்தை சொல்ல வேண்டும்.
ஆ ஆமாங்க.
அவர் அரிநாமதேயத்தை பகிர்ந்து அந்த பகவானுடைய திருநாமத்தை உரைத்து காணிக்கையாகத்தானே கொண்டு வந்து செலுத்துகிறார்கள்.
பகிர்ந்து ஆமாங்க செலுத்துகிறார்கள்.
அப்படியானால் நீ அந்த ஆண்டவன் பேரை சொன்னாவே இறங்காத மனங்களும் இறங்கும், கொடுக்காத கரங்களும் கொடுக்கும்.
ஆ ஆ அவங்களாம் கொடுப்பாங்க.
ஆமா, இப்ப நான் பையில கையை விட முடியாத.
நான் ஏன் உங்கள்கிட்ட கேக்குறேன்? ஏன் உள்ள கோமணமா கட்டின்னு சாமி?
ஏய், கோமணம் என்பது கோமணம் இல்லடா, அது தாய் சீலை.
ஆ ஆமா சாமி.
எப்படி தாய் சீலை?
ஆ தாய் சீலை. நான் ஏன் கேக்குறேன்னா, ஆஹா கட்டி ஆ
இளமையிலே தாயானவள் ஒரு நீர் சிலை கட்டி வா அப்படின்னு முத முத கட்டி கொடுக்க காட்டுறாங்களே, அதுதான் தாய் சீலை.
ஆமாங்க தாய் சீலை.
கோமம் கோமணம்னு சொல்லாதடா, அவமதிப்பான வார்த்தைகளா சபையில
சரி சாமி, நான் ஏன் உங்க கையால கேக்குறேன்னா, பகவானே இந்த உண்டியில காசு போட்டுக்கிறாரு, நம்மளும் போட்டா நம்ம தொட்டு கும்பிட்டா நம்ம பாவங்கள் தீரும் அப்படின்னு மக்கள் எல்லாம் போடுவாங்க.
தீரும்.
அதனால்தான் பாவம் போடுங்க. என்னங்க ஊர் ஊரா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் காசு வாங்குறோம்.
நாராயண
ஆயிரம் கொண்டா உங்க திருவாயால எல்லாரையும் காசு போட சொல்லுங்க.
கோவிந்தா என்றால் வாயால பகவான் சொல்ல தேவையில்லை, அவன் பேர சொன்னாவே தானாவே போடுவாங்க.
ஏ கோவிந்தா கோவிந்தா திருப்பையார போட்டுறாங்க. சொன்னாங்களா?
துவரகையே வாச சுந்தர கோபால கண்ணன் சுந்தர கோபாலன் வந்த தந்திரா என்கிற காலனா மாதவா, நான் யார் என்று உனக்கு தெரிகிறதா?
ஐயா எப்படிங்க?
நான் தான் பகவானாக நாராயணன்.
நாராயணன்
இந்த யுகத்தை நான்காக வகுத்து பத்து அவதாரத்தை எடுத்து அன்பர்களை ஆதரித்து கிருஷ்ணரை கருவறுத்து வருகிறேன்.
வகுத்து எடுத்து ஆதரித்து
முதல் யுகமோ கிரேதா யுகம், பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருஷம்.
யுகம் வருடம்
அதிலே மச்சம், கூர்மம், வராக, நரசிம்மம் நான்கு அவதாரத்தை எடுத்திருக்கிறேன்.
நரசிம்மம் எடுத்து ஆ.
இரண்டாவது யுகமோ